இப்போ trending ஆன ஒரு நியூஸ்னு பார்த்தீங்கன்னா, நெல்லை மக்களுக்கு உதவி செய்ய vijay அவர்கள் நேரடியாக போய் எல்லாருக்குமே வந்து உதவி செஞ்சுட்டு வந்துட்டுருக்காருங்க. அந்த நியூஸ் தான் இப்போ trending ஆக போயிட்டுருக்கு. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைந்த நியூஸ் உடனே கேட்டதும் ஷூட்டிங்கெல்லாம் ரத்து செஞ்சுட்டு சென்னைக்கு வந்து அந்த நள்ளிரவே விஜயகாந்த் அவர்கள் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார் vijay. கண்ணீர் மல்க ரொம்ப சோகத்தோடு வந்து அந்த சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரசிகர்களை ரொம்பவே நெகிழ வச்சதுன்னு சொல்லலாம். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நிதியுதவி வழங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்பிலான நிவாரணப் பொருட்களை கொடுத்திருக்காரு. இது பார்த்திங்கன்னா vijay மக்கள் இயக்கம் சார்பில் நெல்லை மற்றும் தூத்துக்குடியைச் சேர்ந்த ஆயிரத்தி ஐநூறு நபர்களுக்கு இந்த நலத்திட்ட உதவியை vijay அவர்கள் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காருங்க. இது காலை பதினோரு மணிலேருந்து இந்த விஷயம் போயிட்டுருக்கு. இது vijay அவர்களின் அரசியல் பிரவேசத்தின் அடுத்த கட்டமாக இருக்குது அப்படின்னு பலர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் vijay அவர்களுடைய இந்த செயல் வந்து பார்த்திங்கன்னா ரசிகர்களிடையே வரவேற்கத்தக்கதாக இருக்குது. எல்லாரும் பாராட்டிட்டு இருக்காங்க thalapathy vijay அவர்களை.